அதே மாதிரி நீ நான் ஆடுற மாதிரி நீ ஆடணும்.
அப்படி நான் ஆடி நீ தோத்துட்டேன்னு இந்த பிள்ளை எனக்கு தான்டா.
அப்படி நீ என்னை ஜெயிச்சுன்னா அந்த பிள்ளை எனக்கு தான்டா.
டேய்,
பாப்போம்டா இன்னைக்கு பாப்போம்டா.
எங்க போன?
ஊரை காக்க உருவான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல இது இல்ல, நாங்க எப்போதுமே அப்ப. ஆஹா, குட்டப்பைய ஆடிட்டானே.
ஏ இருடா இரு, நீ ஆறா. ஏ இரு இரு.
இவ்வளவு நேரம் உசுர கொடுத்தாங்க, எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கல. குட்டப்பைய ஆனதுக்கு முத்தம் கொடுத்துட்டானே. ஊரே காக்க குட்டப்பைய இதே ஆடிட்டானே. ஐயோ குடி முழுகுதே, நான் என்ன ஊரே
அவனுக்கு அவனுக்கு மேட்டு ஏறுறா. ஏய் கிணறு போட்டு, ஏய் சிங்க களத்துல இறங்கிருச்சுடா.
பால்வாடி பக்கிய கூட எல்லாம் நான் சண்டை போற மாதிரி ஆயிடுச்சே. ஊரே நுழைஞ்சு போயிட்டான்.
எங்க ஊரா காக்க உருவான சிங்கம் இல்ல. ஏ ஆறா.
டேய், நான் உயரமான ஆள் தான், நீ நமக்குடா.
ஏ அது ஏ போட்டிக்கு இழுத்துட்டு இல்ல போட்டி.
டேய், நான் உயரமான ஆள் தான், நீ நமக்கு பூந்துட்டடா. டேய், நீ குட்டடா. ஐயோ, ஒரு பொம்பளைனால எப்படி சண்டை நடக்குது வாரியா. சரி, நம்மளுக்கு லட்சியமே செய்யும். ஒரு நாளாவது ரூம் போடாம விடக்கூடாதுடா.
அண்ணே அண்ணே, அவரை பத்தி அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஓடுற கண்டனர் லாரியில உள்ள விழுந்து ஓடுவார் அவரு.
சரி, புடிங்க. ஊர
ஏடா அவன் தூக்கவே இல்லை, நீ என்ன படுத்துட்ட?
அவன் ஜெயிச்சுதானே உட்கார முடியும். நான் ஒத்துக்கிறேன்டா, நான் தோத்துட்டேன்டா. உன் காலுக்குள்ள பூந்து போச்சுடா. நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல. நல்லா இருப்ப புண்ணியமா. சொன்னா கேளு,
தம்பி கோபப்படாதீங்க, தம்பி கோபப்படாதீங்க, அவர் ஒத்துட்டார்ல.
சொன்னா கேளுடா. இந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. டேய் நான் இந்த பிள்ளைய சொன்னா கேளுடா. டேய் வேணாம்டா.
நீங்க உட்காருங்களா?
டேய் என்ன மலர் படமான ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆம்பளை ஆளுங்க சண்டை ஓட்டிக்கிட்டு இருக்கா, வந்து சண்டை ஒதுக்கி விடாம மேல வந்துட்டு அமைக்கிட்டு இருக்காரு.
நீங்க ரெண்டு பேரும் உருட்டீங்களா? அதான் இடையில உருட்டு சண்டைய வளர்த்து.
உன்னை உருள சொன்னாங்க. என்ன மீச ஒதுங்கிடுச்சு. சொன்னா கேள்றா. இங்க பாரு, புளி மூட்டை சைஸ்ல இருக்க, உன்னை தூக்கவும் முடியல.
வாடா பாப்பா, நீங்க ஆம்பளை நிரூபிச்சிருக்கீங்க, எதுக்குங்க கலக்குங்க? வாடா, வாடா. நீங்க அந்த மனுஷன் போல உள்ள மனுஷனை பாக்குறீங்க. வாடா.
நான் சொன்னா கேள்றா.
ஆனா உன்னைய மாப்பிள்ள உன்னைய கொலை செய்ய தான் வந்திருக்காங்க.
ஏய், போடா.
நான் தோத்துட்டேன்டா. நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல, தோத்துட்டேன்னு உன்னை கெஞ்சி கேட்கிறேன்.
என்ன கஞ்சி கேக்குற?
அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா.
வேணாம், முடியாதுடா, முடியாது, உயிரை கொள்ள முடியாதுடா.
இப்ப என்னடா செய்யலாம்னு இருக்க நீ?
நீ போட, நான் ரெண்டு பேரும் நில்லுங்க. ஆஸ்பாஸ் வெத்தலை பாக்கு போட்டு பார்ப்போம்.
ஒரு பாக்கு வேணாம்.
ஏய், சொன்னா கேளு.
அப்ப நான்
போட, நீ போட, உள்ள விடு, போட. அதுதான் போட.
இப்ப வாசிப்ப பூ பூ பெரிய மனுஷன் உட்கார்ந்து ஏதாவது சமாதானம் வச்சுக்கிறேன்.
மாப்பிள்ள
போனால் போகட்டும் போடா.
ஓடி எடுவிட்ட போட்டுக்கிட்டு அமுக்குறாள் ஐயா.
ஏய், என்ன முறைக்கிறவன்?
அவ்வளவுதானா நம்ம லவ்?
அவ்வளவுதான் லவ். ரெண்டரை மணியோட கவ்விரும் போ. போட போட, நான் பாத்துக்கிறேன்.
போடா,
போட போட.
இவன் சேர் போட்டுதான் வேலை செய்யணும் சொன்னா கேளு.
அத நான் கூட உட்காந்து வேலை பாத்துக்கிறேன், நீ போ.
நீ போடா வெண்ண.
ஏய், ஏய், சேர் போட்டு வேலை செஞ்சாதானே சத்தம் இல்லாம இருக்கு.
உயிரை கொடுத்து ஆடணுண்டா, உன்னை கரெக்ட் பண்ணலாம். குட்டப்பையில
பயப்படாதடா.
காகித ஓடம்
வாமா, அதுக்காண்டி அவங்க என்னை விட்டு கொடுத்துருவோன்னா என் உயிரே உன்கிட்ட வச்சிருக்கேம்மா.
தம்பி, நான் உண்மையுமே சொல்றேன்.
அண்ணே
சொல்லுவாங்க ஒரு சில பேரு, குட்டை நம்பலாம் நெட்டை நம்பாத. ஆனா நெட்டை நம்பல குட்டை நம்பாத. ஆனா நெட்டை நம்பல, ஆனா குட்டையை நம்ப உன்னை நம்புறேன்டா தம்பி.
ஆங்கண்ணே, ஏன்னா என்ன
இன்னொன்னு, இந்த பிள்ளை வச்சு நீ என்ன செய்ய போற
அண்ணே,
இட்லி பொங்கல் அவிக்க போறோம்.
நான் என்ன செய்யறேன்? நான் பத்து பேர் கூட்டிக்கிட்ட பத்து பேர் கூட்டிக்கிட்டு நான் செய்ய போறேன்.
பேசுறத பாரு என்ன
நான் போய் தனியா தான் செய்வேன், உங்களை செய்ய மாட்டேன்.
தம்பி? அப்படி தம்பி
அழிஞ்சாங்க அழிஞ்சாங்க, நீ வீங்கி போய் கிடக்கு.
அதனாலதான் உனக்கு கைக்கு பத்த மாட்டேங்குது.
கைக்கு வந்த பத்தாம இருக்கலாம். அப்புறம்
ஏய் இங்க பாரியா, அந்த ஆளு போன போது பாத்துட்டு இருக்கேன்.
அவனை பிடிக்க விட்டுட்டியே.
எல்லாரும் பயந்து போவாங்க. ஆனா நீ நெஞ்ச காட்டுல நான் பயந்துருவேனா?
ஐயோ,
போனா போகுது, ஆண் பிள்ளைனாலும் ஜான் பிள்ளை மாதிரியா இருக்கு.
அதுக்காண்டி நான் பயந்து வந்துருவேனா?
தொலைச்சு கூட பாத்துக்க.
போட்டேன்னு உன் டிரான்ஸ்பார் பொகுஞ்சுவாங்க. அப்புறம்
போட்டேன்னா உன் பொட்டி தெரிச்சு போகும் பாத்துக்க.
என்ன
ஆட்ச பொட்டி இருக்கு, ஓவில தானே பொட்டி இருக்கு.
யார்கிட்ட டிரான்ஸ்பர் இருக்கு? என்கிட்டயா இருக்கு?
ஆமா, பீஸ் கறி நாங்க வச்சா தானே உங்க சாயங்காக,
பீஸ் கேரியலு
நாங்க போட்டா தானே கரண்ட் சப்ளை ஆகு.
போட்டா தான் கரண்ட் சப்ளை ஆகும்.
ஆமா,
பீஸ் கேரியர் சொருகிறதுக்கு இடம் இல்லாம போய் கீழே நீயா சொருவுனா கரண்ட் எங்கடி சப்ளை ஆகும்?
ஏ ஓட்ட இருந்தா போதுமா? உள்ள நுழை இருக்கிற அந்த இது வேணும்ல, சொல்றது வேணும்ல.
கம்பி கம்பி இது என்ன இது வேணும்ல
அதான் தம்பியா. ஆஹா,
ஏ பேச்சு பேச்சா இருக்கணும், நெருங்காத.
எத்தனையோ மலைய பார்த்துருக்கா, இது பெரிய யமுனை யமுனை மலைய. நீ ஓங்கி அடிச்சா நான் சாத்துக்கிட்டு அடிச்சேன்னா சாய்ந்து புடுங்கணும். அப்புறம்
சாயறதுக்கு முத பாருங்க சாய்மானு.
ஆமா,
உண்மையிலுமே சொல்றேன், தடிக்கம்மா தம்பி வாங்க.
என்னங்க
நான் எல்லாத்துக்கும் குருநாதரா இருக்கேன், ஆனா இன்னைக்கு நீங்க தான் குருநாதர். வாங்க, கை இதை கை கொடுங்க.
வேணாமே, இல்லண்ணே வேணாம்ண்ணே. நீங்க குடுக்கிற மாதிரி குடுக்கிறீங்க, கவுத்து விட்டு விடுவீங்க.
இதுவரையும் அப்படி செஞ்சு கை கொடுங்க.
அப்ப என்னோட தைரியமா வந்து ஆடுறதுக்கு தைரியம் ஆயிட்ட.
ஆ பாப்போம்,
நம்ம கட்டபொம்மன் நாடகத்துல வந்து கதைக்கு மட்டும் தான் வர முடியும்.
கட்டப்பு நாடகத்துல அதுக்காண்டி போறேன்னு இதுல விட்டு கொடுத்துருவேன் உன்னைய.
ஆனா என்னமோ நடக்க போகுதுங்கிறது தெரியுது. அது என்ன நடக்குது எனக்கே தெரியலையே.
பேசாம இன்னொரு சலங்க மசிய போட்டிருக்கலாம். அதனால அப்ப அவர்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு பாப்போம்.
ஆ ஓகே.
ஆடி காத்துல ஆடுதடி ஓடுதடி அலை ஓடுதடி அன்பே வாஞ்சல, நீ முன்ன நடக்கையிலே பின்னே இழுக்கு தடி ஒடியால குத்தி கிழிக்கிறிய ஓ கத்தி விழி பார்வையால. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய போட்டு எனக்கு உன்கிட்ட தான் திறந்து
பெரிய போட்டு எனக்கு.
உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கல்லு சாவி இருக்கு. நாமி கல்லு ஆட்டி கல்லு ஆக்க வர படிக்கல்லு ஐயா மாறு திறந்து பாரு அசையாத கருங்கள். மனச பறி கொடுத்தண்டி என் மல்லிகை பூ தோட்டத்துல, என் மனச பறி கொடுத்தண்டி என் மல்லிகை பூ தோட்டத்துல. என் நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்க மினிக்கு வரும் தங்க தேருடா.
அடே ஏடா உனக்கெல்லாம் காதல் கேக்குது, அந்த பிள்ளை மூஞ்சி வச்சு தேய்க்குது.
ஏனே ஏனே அண்ணே முட்டினாலும் பால் வர மாட்டேங்கிறானே குடிக்கிறதுங்க.
ஏண்டா இப்பதான் மாடு பசுமாடு காலைக்கிட்டே வருது, உடனே பால் எப்படா வரும்? முத சென்னைக்கு சேருங்க, அப்புறம் வரும். அப்ப தனித்தனியா போட்டு பாப்போமா?
ஆமா, ஒன்னா போட தெரியாது, தனித்தனியா போடுவான்.
போடுங்க பாப்போம்.
தம்பி நீ போடுறியா? அதை நான் பார்க்கவா?
என்னங்கண்ணே போட போறேனே, போட போறத பார்க்க முடியாது, எடுக்கதான் செய்யணும்.
நீ போட போறியா? அதை நான் பார்க்கவா?
ஐயா ஒரு மணி ஆயிட்டா எனக்கு கை கால் நடுக்க எடுத்துரும், சீக்கிரம் போடுங்க.
அவசரப்படாதம்மா.
அடுத்த சீனுக்கு ரெடி ஆகணுமையா? போடியா சீக்கிரம்.
உனக்கு கைகால் இருக்கும்போது எனக்கு கைகால் வரப்பு வேணாமா போடும்போது?
தம்பி அண்ணன் பேரை காப்பாத்திரியா?
என்னங்கண்ணே உங்களுக்கு எந்த கலங்களும் ஏற்படுத்தாம நான் காப்பாத்துறேன்.
அண்ணன் பேரை காப்பாத்திரியா? எங்க பாப்போம்?
இந்த டைலாக்க நீ மாத்த மாட்டியா?
திரும்ப என்ன பண்றான்னு பாப்போங்க, என்ன செய்யறான்னு பாப்போம்.
ஆமா, ஆழம் தெரியாம காலை விட்டு அவதிப்படலாமா மூளை விட்டு.
அழகறியாம கால வச்சு அப்படியே.
சபாஸ்ரா, இப்படி ஆடுவேன்னு எதிர்பார்க்கலையே. எங்க
பொட்டி நடையா போறவரே பொறுத்திருக்க நானு வரேன். வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு.
சார்? சார் சார் உங்க எச்சங்களை பத்தி போகலையே. அவன் இந்த எப்படி சொல்றது தெரியல.
அடியே கால் உள்ள போச்சுன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது.
நான் தேவையில்லாதப்பா. நான் கையில குத்துனாதான் கால்.
பொட்டி நடையா
என்னம்மா
அப்படித்தானே முனிய ஆட்டணும், உனக்கு தெரியாதா?
என்னன்னு தெரியாதுல்ல?
பழகிக்கணே.
மூணு அடுத்து அவ வெறி பிடிச்சு கிடக்கடா அவ. தம்பி நான் சொல்றேன் ஒத்துப்போ, அவ வெறி பிடிச்சு கிடக்கா. ரெண்டு மாசமா சிவனின்னு கிடக்கான்.
அதுக்கு தானே நான் மருந்தோட வந்திருக்கேன் வரைக்கும்.
அப்படியா? சேர்றா.
வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏன் வாடி வந்த நோகடித்த கிளியே.
வாடி பட்ட பிள்ளை வெளியே வாடி வந்த நோய் அடிச்ச கிளியே. என்ன இவ்வளவு செய்ய ஆரம்பிச்சுட்டான்? இங்க பாடுற, ஓ இங்க பாடுற, சுத்துறாயா சுத்துறாயா.
இருமா, பேச்சு பேச்சா இருக்கணும். இங்க ஒரு விஷயம், என் தம்பி வந்து தலைகள் ஆடினா இன்னொன்னு
ஏப்பா அந்த பையன் காக்கில சொரக்கா கால் மாதிரி வச்சிருக்கேன், நம்ம கொடுத்து ஐயா நான் இப்ப தண்ணி காலம் இருக்க வேணாமாயா?
போட்டின்னு வந்துச்சு இல்ல,
போட்டியா
அதுக்கு தானே
போட்டின்னு வந்துச்சு இல்லம்மா, போட்டின்னு என்ன கேட்க கூடாது.
போட்டியான்னு கேக்குறனே. தூய தமிழ்ல பேசுறாங்களே. அப்ப நானும் அதே மாதிரி
அதே மாதிரி இங்க
நட்டி சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா கிண்ணுன்னு தான் இருக்கு.
அடே அப்பா, மூவாயிரம் சம்பளம், போகிற செலவு ஆயிரம், நாலாயிரம் ரூபாய் சம்பளம். ஆடு உள்ள அடே அப்பா ஊரு காசு அதானே.
கேட்கிற பணம் கேட்கிற
அங்க பூவப்பழத்தை குடுக்குறீங்களா?
அப்படி சொல்லாத. சூப்பரா.
அவ்வளவு சைஸ்ல அந்த நம்ம இது
ஏன்டா ஓடி பிய்ய தின்னாப்ல?
அவனும் அவன் வந்து சித்த கிடக்கான் இருக்கு. ஏடா தம்பி, எதை பார்த்த?
நிக்கல பார்த்தேன், நிக்கல பார்த்தேன்.
ஏப்பா எட்டுமா?
எட்டாயிரம் என்ன முடிய
ஏண்டா இன்னும் நிமிரணும்னா புளிய கீழே
அது அது உங்ககிட்ட தான் நிக்கிறது.
என்ன சைஸ் இது?
என்ன சைஸ் இது மாமா, என்ன கணக்கு இது?
வாடியடா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
பாண்டியடா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.
கட்டிடுவேன், நான் தான் கட்டிடுவேன், பார்த்தா பழிக்காதே.